ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் வட்டம் நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நரசிம்மர் கோவில் வந்து ரொம்ப பழங்காலத்து கோவில், 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மிக பழமையான கோவில். இது வந்து ஒரு குடவரை கோவிலில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. யார் யாருக்கெல்லாம் யார் யார் எல்லாமே வந்து இந்த கோவில் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த கோவில் போயிட்டு தான் வந்து vlog எடுத்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடவரை கோவிலில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 2 குடவரை கோவில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரங்கநாதர் கோவில், இன்னொன்று வந்து இது நரசிம்மர் கோவில். நரசிம்மர் கோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இது பண்ணியிருப்பாங்க. போகும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் போகும். என்ட்ரன்ஸ்லேயே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சுவாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைபடம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய கற்கள் தூண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து மலைக்கோட்டையை வந்து குடஞ்சு குடவரை கோவிலாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே வந்து சுவாமி கூட்டம் கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி கிட்டேயே உள்ளேயே போய் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் வந்து இங்கே கிடைக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் வந்து ஃபுல்லாக தூண்களால் வந்து கட்டப்பட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர், லட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுவாமிகள் வந்து ராமானுஜனுக்கு வந்து கணக்கு சொல்லி கொடுத்த அந்த சுவாமி, எல்லா சுவாமியுமே வந்து இங்கே இருக்கும். நம்ம எல்லாத்தையும் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் வந்து நரசிம்மர், ரங்கநாதர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருப்பாங்க. மேலே வந்து மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. மேலே ஒரு சுவாமி இருக்குது. அது என்ன சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ரீசெண்டாக தான் வந்து இதுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து கும்பாபிஷேகம் ஆச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க போயிருப்பீங்க. ஆஞ்சநேயர் கோவிலை கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை நாள் வந்து கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற வழியில தான் வந்து இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து ஆட்டோ மூலமாகவும் வரலாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயும் வரலாம். ரொம்ப நியர்பை தான், ரொம்ப கிட்ட தான் இருக்கும். உள்ளே வந்ததே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் தரிசனம். ஃபஸ்ட்டு இது ஆஞ்சநேயர் இதெல்லாம் சொல்கிறீங்களே, டைமிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கண்டிப்பாக இதுக்கு டைமிங் இருக்குது மக்களே. டைமிங் போகலை அப்படின்னா கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. காலையில் 6 மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வந்து 12:30 வரைக்கும் வந்து இந்த கோவில் நரசிம்மர் கோவிலில் வந்து அலௌடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஈவினிங் வந்து 4 மணி, அதாவது 4 ஓ கிளாக் தான் வந்து 4 o'clock to 8 to 9 o'clock வரைக்கும் அலௌடு. அதுக்கப்புறம் வந்து டெம்பிள் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளோட ஷேர் பண்ணிக்கங்க. ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆஞ்சநேயர் கோயில் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தேர்க்கடைகள்லாம் இருக்கும். ரேட்டு வந்து ரொம்ப ஓவராக தான் சொல்லுவாங்க எது எடுத்தீங்கனாலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து தேர் இருக்கும். அதாவது தேர் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கான தேரில் நரசிம்மர் கோவில், அது நாமக்கல் தேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக தான் வந்து தேர் வந்து தேரோட்டம் வந்து முடிஞ்சிச்சு. யாரெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலோட சிறப்பு தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் மூன்று சுவாமிகள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மும்மூர்த்தி தலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மும்மூர்த்தி தலம் அதாவது என்னென்ன சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா, சிவன், இன்னொரு சாமி ஏதோ ஒரு சாமி. அந்த மூன்று சாமிகள் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதால தான் வந்து மும்மூர்த்தி தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவாமி வந்து நகங்களில் வந்து ரத்தக்கரையோடு இருக்கிற கோவில், ரத்தக்கரையோடு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம் இது எது இருந்தாலும், கண் திருஷ்டி எது இருந்தாலும் இந்த கோவில் வந்து சாமி கும்பிட்டு போனால் ஒரு மாதத்துல நீங்கக்கூடியது, நீங்கிரும் அப்படின்னு ஒரு ஐதீகமாக வந்து கருதப்படுறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ரொம்ப பிரம்மாண்டமான இது. உள்ளேயே வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதாவது மூச்சு காற்று வந்து அங்கே வந்து சுவாசம் வந்து அங்கே கம்மியாக இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போனதையும் சாமி பார்த்துட்டு வெளியே வர சொல்லிடுவாங்க. 10 10 மெம்பர்ஸாக தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து மூச்சு காற்று வந்து இது பண்ண முடியாது. குடைவரை கோவில் அப்படின்றதால பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கோட்டையிலிருந்து மலையை வந்து குடஞ்சி அதில் வந்து சுவாமி இருக்கும் குடவரை கோவில்னு சொல்லி. அதனால வந்து உள்ளே வந்து அதிகமாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மூச்சை வந்து அங்கே இது பண்ணி இருக்க முடியாது அப்படின்னு ஒரு 10 10 மெம்பர்ஸாக தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நான் வந்து உள்ளே போய் சுவாமி கும்பிட்டுருக்கேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர் இருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று ரங்கநாதர், அவரும் வந்து குடவரை கோவிலில் தான் ஒன்று. நீங்கள் யாராவது இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். போயிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள். நான் வந்து போயிருந்தேன். போயிட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து பிரம்மாண்டமாக வந்து கற்களால் செதுக்கியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படா இப்படியெல்லாம் செதுக்கி இப்படி குடவரை கோவில்லாம் வந்து எப்படி இது பண்ணாங்க அப்படின்னு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நான் வந்து பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு, இதை விட இன்னும் கூடுதல் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கோவில் கும்பிட்டு நம்ம எங்கே, இந்த கோவில் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் வந்து போனோம். ஆஞ்சநேயர் கோவில் வந்து நம்ம போகும்போது கோவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 4 ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care, see you. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.